வணக்கம். இன்னைக்கு NEET ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம பார்க்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு மோல் லிட்டர் இன்வெர்ஸ் செறிவு கொண்ட வலிமை குறைந்த ஒரு ஒரு காரத்துவ அமிலத்தின் மோலார் கடத்துதிறன், அதாவது லேம்டா எம் மதிப்பு தொண்ணூறு siemens centimetre square mole inverse எனில் அதன் பிரிகை வீதம் என்ன? அதான் கொஸ்டின். இப்போ இங்க பாருங்க, அவங்க கொடுத்துருக்கூடியது முடிவிலா நீர்த்தலுடைய கேட்டான் நீர்மின் அயனிக்கான மோலார் கடத்துதிறன் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு. அதே மாதிரி ஆனையான் எதிர்மின் அயனியுடைய கடத்துதிறன் ஐம்பது புள்ளி நாலு கொடுத்தாங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். இப்போ அவன் கேட்டுக்கிறது வந்து பிரிகை வீதம் தான். பிரிகை வீதத்துக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம்? கோல்ராஸ் விதியோடைய அப்ளிகேஷன்ல ஒரு பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட் அது இருக்கும். பிரிகை வீதம் alpha is equal to lambda m by lambda naught m அப்படின்னு படிச்சிருப்போம். சில நேரங்களில் நாட் கொடுத்திருப்பாங்க, சில நேரங்களில் இன்ஃபினிட்டிவ் அப்படிங்கிற சிம்பிள் கொடுத்திருப்பாங்க. இப்படி கொடுத்திருப்பாங்க, லேம்டா இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க இப்படி. ஸோ ரெண்டும் ஒண்ணுதான். நாட் போட்டாலும் அந்த இன்ஃபினிட்டிவ் போட்டாலும் அளவிலா நீர்த்தல்ல அதோடைய கடத்துதிறனை கணக்கீடு செய்யறதுக்கு தான் அதை பயன்படுத்துறோம். ஸோ இந்த ஃபார்முலா நீங்க பார்த்திருப்பீங்கப்பா, இந்த ஃபார்முலா தான் இங்க பயன்படுத்த போறோம். இதுல லேம்டா எம் உடைய மதிப்பு அவங்களே கணக்குல கொடுத்துட்டாங்க தொண்ணூறுன்னு. அடுத்து லேம்டா நாட் எம் கொடுத்துருக்கோம். லேம்டா நாட் எம் நம்ம இந்த அளவிலா நீர்த்தலுடைய கேட்டையான் ஆனையான் அதுக்கான கடத்திறன் மதிப்பு வச்சு கணக்கீடு செஞ்சுக்கலாம். பாருங்க, லேம்டா எம் சீக்வல் எடுத்து எழுதியாச்சு. லேம்டா நாட் எம்ங்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்? கேட்டையானுடைய மதிப்பு ஆனையன் மதிப்பை ஆட் பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். அவ்வளவுதான். ஏன்னா இதான் கோல்ராஸ் லாவோட அப்ளிகேஷன் நம்ம பயன்படுத்தியிருப்போம், அதை தான் இங்கேயும் யூஸ் பண்ண போறோம். அப்ப லேம்டா நாட் எம்ங்கிறது என்ன? முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறையும் ஐம்பது புள்ளி நாலையும் நீங்க கூட்டுங்க. கூட்டினா நானூறு கிடைக்குது. அவ்வளவுதான். நேரடியா அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிருங்க. லேம்டா எம்ங்கிறது தொண்ணூறு, லேம்டா நாட் எம்ங்கிறது நானூறு. இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா ஒன்பது பை நாற்பது கிடைக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டு அஞ்சு ஒன்று கிடைக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளவுதான். ஓகேங்களா? So answer zero point two two five two. Thank you.